Hi everyone, this is Dr. Krishna Kumar, consultant laparoscopic surgeon, Prema Hospital, Kaniyur, Coimbatore. Piles operation பண்ணதுக்கப்புறம் பேஷண்ட் பயப்படுற விஷயம் வலி. ஸோ மோஷன் போகிறப்போ வலியும் எரிச்சலும் அதிகமாக இருக்குமா அப்படிங்கிற கவலை இருக்கும். பைல்ஸ் அறுவை சிகிச்சைக்கு பண்ணதுக்கப்புறமா நிறைய நார் சத்துக்கள் நிறைய இருக்கிற மாதிரியான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, நிறைய வாட்டர் நிறைய எடுத்துக்கணும். அதே மாதிரி வயிறு மலச்சிக்கல் வர்ற மாதிரி பிஸ்கெட்ஸு, ப்ரெட்டு, கேக்கு, மைதா, பரோட்டா இந்த மாதிரியான உணவுகளை கட்டாயம் தவிர்க்கணும். மோஷன் அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி போகணும் அப்படின்னா high fibre diet is always better. So அதை கட்டாயம் நம்ம எடுத்துக்கணும்.